அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பாரதியார். பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் சின்னசாமி ஐயர் லக்குமி அம்மையாருக்கு மகனாக பிறந்திருக்காரு. இயற்பெயர் சுப்பிரமணியம். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்த இவர் தேசிய கவி, விடுதலை கவி, மகாகவி பாரதியார், பாட்டுக்கொரு புலவன், தமிழ் புது கவிதையின் தந்தை செல்லிதாசன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பாரதியார் பதினோரு வயதிலிருந்தே கவி பாடுவதில் வல்லவராகவும் இருந்திருக்காரு. பாரதி அப்படின்ற பட்டம் வந்து எட்டயபுரம் மன்னர் எட்டயப்ப நாயக்க மன்னரால் கொடுக்கப்பட்டிருக்கு. பாரதி அப்படின்றதுக்கு பொருள் என்ன அப்படின்னா கலைமகள். கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர், விடுதலை வீரர் அப்படின்னு பன்முகம் கொண்ட இவர் தமிழ், ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், வங்காள மொழி அப்படின்னு பதினாறு மொழிகளில் வல்லவராகவும் இருந்திருக்காரு. விவேகபானு அப்படின்ற இதழ் மூலமாக இவருடைய முதல் கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் வெளியிடப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் சக்கரவர்த்தினி அப்படின்ற இதழை தொடங்கியிருக்காரு. கர்மயோகி, பாலாபாரதம் அப்படின்ற இதழ்கள் புதுவையில் தொடங்கியிருக்காரு. சக்கரவர்த்தினி தமிழகத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. சுதேசமித்திரன் துணை ஆசிரியராகவும் பணிபுரிஞ்சிருக்காரு. இந்தியா, விஜயா இதழ்களில் ஆசிரியராகவும் பணிபுரிஞ்சிருக்காரு. இவருடைய ஞானகுரு நிவேதிதா தேவி. இவருடைய அரசியல் குரு பாலகங்காதர திலகர். பாரதிதாசன் பாரதியாரை எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்காரு அப்படின்னா, செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை, தமிழுக்கு தொண்டு செய்வான் சாவதில்லை, மரம் பாட வந்த மறவன் புதிய அறம் பாட வந்த அறிஞன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் அப்படின்னு பாரதியார் தாசன் வந்து பாரதியாரை புகழ்ந்து சொல்லியிருக்காரு. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்த இவர் பாடல்களின் மேற்கோள்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒன்று, நாம் அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிது காணோம். இரண்டு, என்று பிறந்தாள் என்று அறியாத தாயே. மூன்று, நல்லதொரு வீணை செய்து அதை புழுதியில் எறிவதுண்டோ. நான்கு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஐந்து, ஓடி விளையாடு பாப்பா. ஆறு, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே. ஏழு, யாமறிந்த புலவர்களிலேயே கம்பரை போல் வள்ளுவனைப் போல் இளங்கோ போல் பூமிதனில் எங்குமே பிறந்ததில்லை. எட்டு, சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா. ஒன்பது, காக்கை குருவி எங்கள் சாதி. பத்து, கோயில்களில் அனைங்கள் அனைத்தையும் பள்ளி தலங்களாக்குவோம். பதினொன்று, பாரத தாய் பெற்றெடுத்த பல் பிள்ளைகள். வ உ சி கப்பலை சொல்கிறாரு. பனிரெண்டு, ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம் கல்வி சாலைகள் வைப்போம். பதிமூன்று, சாதி இரண்டொழிய வேறில்லை. பதினான்கு, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே. பதினைந்து, வெள்ளி பனிமலையின் மீது நீதுலாவுவோம். பதினாறு, தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும். பதினேழு, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழிப்போம்.
பதினெட்டு காணி நிலம் வேண்டும் பராசக்தி. பத்தொன்பது வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. இவர் எழுதிய கவிதைகள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, விநாயகர் நான்மணி மாலை. புத்தகம் தராசு, ஞானரதம், சந்திரிகையின் கதை. இன்றைக்கி வீடியோஸில் பாரதியார் பற்றி பார்த்தோம். அடுத்து வர்ற வீடியோஸில் அடுத்த தலைவர்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.